உடைந்த பாத்திரம்தான் எதற்கும் உதவாதவன் ஒரு குலைந்த பத்திரம் எவரும் விரும்பாதவன் உடைந்த பாத்திரம்தான் எதற்கும் உதவாதவன் ஒரு குலைந்த பத்திரம்தான் எவரும் விரும்பாதவன் குயவன் கையில் விசையும் களிமண் போல குயவன் கையில் விசையும் களிமண் போல என் உம் சித்தம் போலாக்கும் என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும் உடைந்த பாத்திரம் தான் எதற்கும் உதவாதவன் உருக்குலைந்த பாத்திரம் தான் எவரும் விரும்பாதவன் இந்த உலக எண்ணமெல்லாம் மாயையே உங்கள் விருப்பப்படி என்னை மாற்றுமே இந்த உலக எண்ணமெல்லாம் மாயையே உங்கள் விருப்பப்படி என்னை மாற்றுனே என் பலவீன காலங்களில் உம்பலத்தாலே பாதுகாக்கிறீ என் பலவீன காலங்களில் உம்பலத்தாலே பாதுகாக்கிறீ குயவன் கையில் பிசையும் களிமண் போல குயவன் கையில் பிசையும் களிமண் போல என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும் என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும் உடைந்தப்பா தீரம்ன எதற்கும் உதவாதவன் ஒரு கூலை தப்பா எவரும் விரும்பாதவன் என்னை அறிந்த மனிதன் மறந்து போகலா உங்க கிருபை என் மேலென்றும் இருக்குமே என்னை அறிந்த மனிதன் மறந்து போகலா உங்க கிருபை என் என்றும் இருக்குமே என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தி அபிஷேகத்தாலே மூழ்க நரை திட்டி என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தி மூழ்க பிசையும் பிசையும் களிமண் களிமண் போல போல என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும் என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும் உன்னத பாத்திரம் உலகிற்கு ஒளியானவன் தேவ அழகின் பாத்திரம் உம்மை விட்டு விலகாதவன் உன்னத பாத்திரம் தான் உலகிற்கு ஒழியாதவன் தேவ அழகின் பாத்திரம் தான் உம்மை விட்டு விலகாதவன்